அமர்ந்திருப்பேன் அன்பர் சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க. அமர்ந்திருப்பேன் அன்பர் சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 46:10 வசனத்திலே, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறதாக நாம் வாசிக்கிறோம். இதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பி ஸ்டில், அதாவது இன்னொரு மொழிபெயர்ப்பிலே காம் டவுன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது கர்த்தரை நாம் அறிந்து கொள்கிறோம். இதைத்தான் மார்ட்டின் லூத்தர் என்ன சொல்கிறார் என்றால், in the silence of faith we know God, be thou silent unto God and let him mold thee என்று சொல்கிறார். நாம் ஆண்டவருக்கு முன்பாக அமைதியாக நம்முடைய விசுவாசத்திலே இருக்கும் பொழுது நாம் கர்த்தரை அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் எப்பேற்பட்டவர், அதையும் இந்த சங்கீதம் அழகாக சொல்கிறது. 8ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்றால், கம் அண்ட் சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வந்து பாருங்கள், கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அடுத்த வசனத்திலே கர்த்தருடைய மூன்று தன்மைகளை நாம் அறிந்து கொள்கிறோம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓயப்படுகிறார், காட் ஆஃப் பீஸ். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், காட் ஆஃப் ப்ரொடெக்ஷன், நம்மளை பாதுகாக்கிற தேவன். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார், காட் ஆஃப் பவர். அவர் தம்முடைய வல்லமையினாலே எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இப்பேற்பட்ட தேவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் அமர்ந்திருக்க வேண்டும். நாம் அமர்ந்திருக்கும் பொழுது, அமைதியாக அவருடைய பாதத்தண்டையிலே நிற்கும் பொழுது, நிச்சயமாக நம்முடைய தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டு நாம் விசுவாசத்திலே முன்னேறி கடந்து செல்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஒரு முறை இரண்டு நண்பர்கள் கடற்கரையோரத்திலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது கடல் அலைகள் அதிகமாக எழும்பி எழும்பி வந்து அவர்கள் பக்கம் வரை வந்து அது கடந்து சென்று கொண்டே இருந்தது. இதை பார்த்து கொண்டே இருந்த அவருடைய நண்பர் சொன்னார், I love ocean, நான் அந்த சமுத்திரத்தை, கடலை நான் அதிகமாக விரும்புகிறேன். ஏனென்றால் அது நம் பக்கம் வரை வருகிறது, ஆனால் அந்த கடல் அலைகள் நம்மை தொடாதபடிக்கு அதை கர்த்தர் அமர்த்துகிறார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அப்பேற்பட்ட தேவன், பெரியவர். அவர் நம்மளுக்கு விரோதமாக எப்பேற்பட்ட கடல் அலைகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அவர்களை அப்படியே ஒன்றுமில்லாமல் திரும்பி போக பண்ண செய்கிற தேவன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அமர்ந்திருந்து நம்முடைய தேவனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று நீர் சொல்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், போராட்டங்கள் வரும் பொழுது நாங்கள் ஆண்டவரே மனம் எழும்பி போய்விடாதபடிக்கு நாங்கள் அமர்ந்திருந்து உம்முடைய பாதத்திலே ஆண்டவரே நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாக உம்முடைய வல்லமையை, உம்முடைய சமாதானத்தை, உம்முடைய பாதுகாப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.